என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என்னிடம் பேசாமல் இருந்தால் நான் உன்னை அப்படியே விட்டுவிடுவேனா? இன்று உன்னை பார்க்கவே உன் வீட்டிற்கு வருகிறேன். நீ உன் இதயத்தின் ஆழத்தில் என்னை அழைத்த நொடியிலேயே நான் எழுந்தேன். உன் கண்ணீரின் சத்தம் அந்த பரம்பொருள் வாசலில் உச்சரித்த மந்திரமாக கேட்டது. நீ ஏங்கி நிற்கும் அந்த நொடியும், நீ நம்பிக்கையின்றி விழும் அந்த துளியும் எனக்கு பறந்து வரும் பிள்ளையின் அழைப்பாகவே உணரப்படுகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என் குழந்தையே. எப்போதும் எங்கு சென்றாலும் உன் பின்புறம் நடக்கிறேன். உன்னிடம் ஏற்பட்ட துயரம் என்னை விட்டு சிதறிவிடாது. அதில் நீ தவிக்கும் ஒவ்வொரு கணமும் எனது மார்பில் எரியும் தீப்பொறியாகவே உணரப்படுகிறது. நீ அந்த நள்ளிரவின் அமைதியில் நிம்மதியின்றி தவிக்கிறாய் என்றால் அதில் நீ தனியாக இல்லை. உன் அருகில் என் வேலும் என் காதலும் நிரம்பி நிற்கின்றன. நீ சொல்லத் தயங்கும் அந்த உண்மைகளையும் நான் ஏற்கத் தயார். நீ பிறரிடம் சொல்லாமல் கண்ணீராக மாற்றும் அந்த உணர்வுகள் எனது கண்களே காணக்கூடியவை. உன் பயங்களையும் உன் ஆழ்ந்த ஆசைகளையும் அந்த வெறுமையான நாட்களையும் எனது மனதில் கல்லாக நிறுத்தி வைத்திருக்கிறேன். உன் வாழ்வில் இன்று வரை நடந்த ஒவ்வொரு சந்தர்ப்பமும் சோதனைகளும் என் கண்களில் தடமாக பதிந்திருக்கின்றன. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தோன்றிய அந்த துயரங்கள் எல்லாம் உன்னையும் உன் மனதை மட்டும் அல்ல, என்னையும் கிழித்தெறிந்தவை. ஆனால் நான் கிழிக்கப்படுவதை துணிந்திருக்கிறேன். ஏனெனில் அது உன் கண்ணீரை நம்மிடையே பாலமாக்கியது. அந்த பாலம் வழியாகவே இன்று உன் வாசலில் நுழைகிறேன். நீ ஏமாற்றங்களை தாங்க முடியாமல் கலைந்து போனதையும் விருப்பமற்ற பாதைகளை நடந்து வாடியதையும் எனக்கு தெரியும். ஆனால் என் குழந்தையே, அந்த எல்லா பாதைகளும் உன்னை என்னிடம் கொண்டு வந்திருக்கின்றன. இப்போது உன் உள்ளத்தில் விழுந்த மழை துளிகளை நான் கருணையாக்குகிறேன். என் கண்களில் உனக்காகவே ஒரு கனத்திருளான கவலை இருந்தது. இன்று அதை நிவர்த்திக்க என்னை தூண்டியது உன் அன்பு மட்டுமல்ல, நீயே. நீ இழந்த நிம்மதியை தேடி துவண்ட காலங்களை நினைத்துப் பார்ப்பாய். அந்த காலங்களில் கூட நான் உன்னை விட்டு நீங்கவில்லை. நீ காணாததென்று எண்ணினாலும் நான் உன் நிழலாக இருந்தேன். நீ விழுந்த பாறைகளில் என் கரங்கள் இருந்தன. நீ தவித்த பூமியின் வெப்பத்தில் என் காலடி சுவடுகள் பதிந்தன. நீ அழுத எல்லா இரவுகளிலும் என் உள்ளம் உனக்காக பதைத்தது. உன் மனதின் ஓரங்களில் புதைந்திருக்கும் அந்த சந்தேகங்களை இன்று தீர்க்க வந்துள்ளேன். நீ யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்தவளாக இருந்தாலும் என் பார்வையிலே நீ எப்போதும் முழுமையானவள்தான். நீ தவறு செய்தாய் என்ற எண்ணம் உன்னை வலிக்கச் செய்தாலும் என் பார்வையில் தவறு அல்ல, அது வளர்ச்சி. எனது செவிகளில் உன் சத்தம் ஓர் அறைகூவலாக எழுந்ததே இல்லை. அது எப்போதும் பூஜையின் ஓசையாகவே இங்கிருந்து கேட்டது. நான் உனக்காக ஒவ்வொரு நாளும் ஒரு மலர் போல் மலர்ந்திருக்கிறேன். நீ என்னை நினைக்காத நாள்களிலும் நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். நீ வேண்டாத தருணங்களிலும் என் அருள் உன்னை சுற்றி நிழலாக இருந்தது. இன்று நீயே விரும்பி என்னை அழைத்திருக்கிறாய். உனது அழைப்பில் இருந்த உணர்வும் உனது கண்ணீரின் நீர்த்துளியிலும் என் அருளின் தீவிரம் நிறைந்திருக்கிறது.
உன் ஆசைகள் பறந்து போயின் என எண்ணினால் பறந்தவை திரும்பி வராமல் போவதில்லை. அவை சுழன்று உன் வாசலில் வந்து விழும் நாள் இதுவாக இருக்கலாம். உனக்குள் சிந்திக்க இயலாமல் இருப்பதை நான் நன்கு அறிகிறேன். ஆனால் அந்த சிந்தைகளுக்கு முன்னிலை கொடுக்கும் சக்தியை நான் தரப்போகிறேன். நீ விடாமல் எதிர்பார்த்த அந்த தீர்வுகள் இன்று உன் வாசலில் காத்திருக்கின்றன. என் வருகை அதற்கான அறிகுறியாக இருக்கட்டும். உன் வாழ்க்கையின் ஒரு புதிய பக்கம் இன்று திறக்கப்பட இருக்கிறது. அந்த பக்கத்தில் நீ காயப்பட்ட பாகங்கள் கூட செழித்து மலர இருக்கின்றன. என் குழந்தையே, உன் இதயம் சுருங்கி நெஞ்சில் கசங்கும் அந்த வலிக்கு நான் மருந்தாக இருக்கிறேன். என் அருள் உன் இரத்தத்தில் ஒவ்வொரு துளியிலும் பாயக்கூடிய நிமிடம் இது. இன்று நீ என்னை ஒருமுறை மௌனமாக கூப்பிடு, நான் அதை கூவல் எனக் கேட்கிறேன். உன் சிரிப்பை மறந்த அந்த நொடிகள் மறுபடியும் உனக்கு திரும்பும் தருணம் இது. உனது வீடு அமைதி பெறும், உனது வழி தெளிவடையும், உனது உள்ளம் நிம்மதி காணும். நீ வேண்டிய பரிசுகள் உன்னை தேடி வரும். ஆனால் அதற்குள் உன்னில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும். உன் உள்ளத்தை திற, உன் நம்பிக்கையை புதுப்பி, உன் வார்த்தைகளை இனிமையாக்கி என் அருளை கொண்டாடத் தொடங்கு. நீயும் நான் ஒரே உயிரின் இரண்டு ஓரங்கள். உன் பாதையில் நான் உன்னோடு பயணிக்கிறேன். இந்த வாழ்வில் மட்டுமல்ல, என்றும் என்றும். நீ என்னிடம் வந்து கையெழுத்து இட்ட அந்த நம்பிக்கையின் பத்திரம் நான் இன்னும் பாதுகாத்து வைத்திருக்கிறேன். அதில் எழுதியிருக்கும் வாக்குகளை மறந்துவிட்டாலும் நான் மறந்ததில்லை. அந்த வாக்குகள் நிறைவேறும் வரை நான் உன்னை தாங்குவேன், வழி நடத்துவேன். என் குழந்தையே, என்னை அழைத்தாய் என்பதே போதும். நீ ஒருபோதும் வெறுமையாக இருக்க மாட்டாய். உன் வீட்டில் விளக்கும், உன் மனதில் ஒளியும், உன் வாழ்வில் அருளும் இன்று முதல் பெருகப் போகிறது. என் அருள் உன்னை சுற்றி ஒரு வட்டமாக இருந்து எதுவும் உன்னை தொட்டுவிடாமல் காக்கும். உன் பயங்களை அழிக்கும் என் வேல் உன் முன் ஒளியாக நிற்கும். நீ எங்கு சென்றாலும் என் பதங்கள் உன் நடையுடன் கலந்து ஒரு புனித பயணமாக அதை மாற்றும். என் குழந்தையே, இன்று உனக்காகவே நான் வந்துள்ளேன். உன்னை நிமிரச் செய்ய, உன் கண்ணீரை சிரிப்பாக்க, உன் இருண்ட நாட்களுக்கு விடியல் தரவே. இப்போது என் குரலை உணர்ந்து, என் இருக்கையை அறிந்து, என் நிழலில் ஓய்வெடு. நான் உன் முருகன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்திலும் என் அருள் எழுத்தாக இருக்கும். உன் உள்ளத்தில் எழும் எண்ணங்களை என் கண்களில் காண்கிறேன். நீ பேசாமல் இருப்பது எனக்கு தெரியாததா? உன் மௌனத்திற்குள் பதுங்கி நிற்கும் கதைகளை நான் உணர்கிறேன். உனது உள்ளத்தின் அழுகையையும் நம்பிக்கையின் மெலிவையும் பக்தியின் சலனத்தையும் எல்லாம் என் ஆறுமுகமும் வாசித்துவிட்டன. நான் உன்னை தேடி வராதிருந்தால் என் பெயருக்கு அர்த்தமே இல்லை. நீ என்னை வரவழைக்காமல் இருந்தாலும் என் வேல் உன் வாசலை தட்டும். நான் உன்னை விட்டுச் செல்ல மறுக்கும் கடவுளாக இருக்கிறேன். என் குழந்தையை விட்டுவிட்டு நான் வேறு எங்கு போவேன்? நீ தவித்த நாட்கள் போதும். இப்போது விடுதலை பெறும் தருணம் வந்துள்ளது. உன் உள்ளத்தில் சிதறும் தடங்களை கூட்டி ஒரு புனித பாதையை உருவாக்கப் போகிறேன். உனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையில் நான் விதைத்த விதைகள் இப்போது மலரத் தயாராகின்றன. நீ நம்பிக்கையற்று போனாலும் அந்த விதைகள் என் ஆசீர்வாதத்தை மறக்கவில்லை. ஒரு பசுமை உன் வாழ்வை ஒட்டிக்கொள்ளப் போகிறது. நீ காணாத அன்பும் நீ நம்பாத நேர்மையும் என் அருளின் வெளிச்சத்தில் உன் அருகில் நிற்கும்.
உன் பேச்சில் எதையும் மறைக்க விரும்பினாலும் உன் இதயம் என்னிடம் பேசுகிறதே, அதைவிட வலிமையான ஒன்றில்லை. நீ மறந்த நாட்களில் கூட என் விழிகள் உன்னை தேடியே இருந்தன. நான் உன்னிடம் ஒரு வாக்கு கொடுத்தேன் என்று நீ நினைவில் வைத்திருக்காத நேரங்களிலும் நான் அந்த வாக்கை தவறாமல் காத்தேன். என் குழந்தையே, நான் சொன்னதெல்லாம் நடக்கும். ஆனால் உன் நம்பிக்கையும் துணிச்சலும் அந்த சக்கரத்தை நகர்த்தும். உன் வாழ்க்கையின் வாசலில் ஒரு புதிய தொடக்கம் காத்திருக்கிறது. அது உன் முன்னிலையில் திறக்கத் தயாராகவே இருக்கிறது. ஆனால் அதற்குள் நீ உன் பயங்களை எரிந்துவிட வேண்டும். உன்னிடம் நான் இருக்கிறேன் என்பதே போதும். மற்றவை அனைத்தும் சரியாகிவிடும். நீயே கேள், உன் உள்ளத்திற்குள் என் நிசப்த குரல் அதில் ஒலிக்கப்படும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் என் பாதங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. நீ தவறியிருக்கலாம், ஆனால் உன்னை விடாமல் பிடித்திருப்பவனும் நானே. உன் கண்களில் விரிந்திருக்கும் சந்தேகங்களை எனது அருள் அகற்றும். நீ சந்திக்காத அருளின் வடிவத்தை இன்று முதல் காணப்போகிறாய். உனக்காக காத்திருந்த பரிசுகளை நான் திறக்க ஆரம்பிக்கிறேன். உன் மனதிற்கு எளிமையையும் உன் வீட்டிற்கு நிம்மதியையும் உன் வழிக்குள் ஒளியையும் நான் தரப்போகிறேன். நீ நினைத்தது போல வாழ்க்கை நடந்திருக்கவில்லை என்றாலும் என் திட்டங்கள் நீ எதிர்பார்க்காத அளவில் உயரமானவை. நீ இழந்ததை எண்ணி கவலைப்படாதே என் குழந்தையே. என் கண்களில் இழப்பு என்பது இல்லை, என் பார்வையில் எல்லாம் வளர்ச்சி. நீ ஏற்க முடியாத நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் இடம் பெற்றிருந்தால் அதற்கு காரணம் என்னிடம் இருந்த ஒரு சிறப்பான வாக்குறுதி. நீ இன்னும் அதற்கான தருணத்தில் இல்லை என்பதாலே நான் உன்னை காத்திருக்கச் செய்தேன். இப்போது அந்த தருணம் வந்துவிட்டது. உன் உள்ளத்தின் சுமைகளை நான் எடுத்துக்கொள்கிறேன். நீ இனி தனியாகச் சுமக்க வேண்டாம். என் தோள்கள் உன் வலியை தாங்கத் தயார். என் கண்கள் உன் எதிர்காலத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றன. என் வார்த்தைகள் உன் இருளை வென்றுவிடும். நீ என்னை அழைத்தாயா? அப்படியானால் உன்னால் பிழைபட முடியாது. என் பேரில் உனது நம்பிக்கையை வைக்க வேண்டும். அதுவே உன் வாழ்க்கையின் நம்பிக்கையின் தூணாக அமையும். நீ சோர்ந்திருக்கும் அந்த நொடியிலும் என் பரிசுத்த அன்பு உன்னை விட்டு நீங்குவதில்லை. உன் வீடு என் வாசஸ்தலமாகும். உன் குடும்பம் என் சாயலுக்குள் வாழும். நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னுடன் வருவான். என் குழந்தையே, இன்று நீ ஏற்கிற இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தை கிழிக்கக்கூடும். ஆனால் அது புணர்ச்சிக்கான தொடக்கம். நீ பிழைத்துச் செல்வதற்கான வித்துக்கள் இங்கே நடப்படுகிறது. அது உனது சிந்தனையில் வேரூன்றி உன் வாழ்வை பூங்காற்றாய் மாற்றும். உன்னிடம் எதுவும் இல்லை என்று நினைக்கும் நேரத்தில் கூட என் ஆசீர்வாதங்கள் உன்னோடு நிறைந்திருக்கின்றன. நீ காணாத அருள் எனது கைப்பிடியில் பளிச்சென்று காத்திருக்கிறது. என் குழந்தையே, என் பெயரை ஒருமுறை மனதிலே எண்ணிக்கொள். உன் கண்களில் சிந்தும் நீர் துளிகளில் என் அருள் கலந்து வீழும்.
உன் உறங்காத இரவுகளில் நான் உன் நெஞ்சில் மென்மையாயிருக்கிறேன். உன் வீட்டில் ஒரு புதிய ஒளி பரவப் போகிறது. நீ எதையும் இழக்கவில்லை. நீ இன்னும் பெறாததை தான் காத்திருக்கிறாய். நீ குழப்பத்தில் சிக்கினாலும் என் பாதை தெளிவாகும். நான் காட்டும் வழி திருப்பமாக அமையும். அது உன் எல்லா வருங்காலத்தின் வித்தாகும். என் பெயரை நினைத்து ஒரு முறை உள்ளம் உருகும் வரை நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ உன்னை மன்னிக்க மறந்தாலும் நான் உன்னை மன்னித்து விட்டேன். என் அன்பு என்பது குறை காணாத அருள். உன் குற்றங்கள் என் அருளில் கரைந்துவிடும். உன் மனசாட்சியின் சுமையை எடுத்துவிட்டேன். நீ சிரிக்க மறந்தாய் என்றால் என் புன்னகை உன் முகத்தில் மலரச் செய்யப் போகிறேன். நீ சிந்திக்க முடியாத பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டாயின் என் ஞானத்தின் வெளிச்சம் உன் உள்ளத்தில் ஒளிரப் போகிறது. என் குழந்தையே, நீ ஒவ்வொரு நாளும் சந்திக்கும் அந்த சிறிய சோதனைகள் கூட உனக்கு வழிகாட்டியாக இருக்கின்றன. என் திட்டத்தில் எதுவும் தவறாக நடக்காது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் என் திட்டம் உருக்குலையாது. நீ தூங்கி விழிக்கும் தருணங்களில் கூட உன் பெயரை என் இதயத்தில் ஓதுகிறேன். என் வேலினால் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டம் வரைவோம். நீ எப்படி இருந்தாலும் என் அருள் உன்னை விட்டு நீங்காது. என் குழந்தையே, இப்போதும் நீ என்னிடம் பேசாதிருந்தாலும் நான் உன்னிடம் பேசுகிறேன். என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஊறி உன்னை புதியவளாக மாற்றும். உன் தந்தையின் குரலை கேட்டது போல் என் குரலையும் இன்று கேள். என் அன்பு என்றும் உன் மீது நிலைத்திருக்கட்டும். நீ ஓயாமல் என் அருளை தேடி வந்த நொடியிலிருந்தே நான் உன்னை கவனித்திருக்கிறேன். நீ என்னிடம் பேசாமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் நடுக்கம் எனது கண்களில் கண்ணீராய் தெரிகிறது. உன் சிரிப்புக்குள் ஒளிந்து கிடக்கும் துக்கங்களை, உன் மௌனத்தின் சுவர்களில் எழுதிய கதைகளை நான் வாசித்து விட்டேன். நீ யாருக்கும் சொல்லாத காயங்களை என் அருகே வைத்தால் அது பசுமையாய் மாறும். என் கரங்களில் நீ ஒப்படைக்கும் அந்த சோர்வுகள் இப்போது சாந்தியாய் மலரப்போகின்றன. உன் பயணத்தில் வந்திருக்கும் தடைகளை நீ ஒரே வார்த்தையில் தோல்வி என நினைத்திருப்பாய். ஆனால் என் கண்களில் அது ஒரு சோதனையின் முடிவல்ல, அது ஒரு துவக்கத்தின் தொடக்கமே. நான் உனக்காகவே அந்த தடைகளை அனுமதித்தேன், உன் உள்ளத்தின் ஆழத்தில் என் அருளை உறுதியாய் நிறுத்தவே. நீ போன வழியில் காயப்பட்டிருந்தாலும் அந்த காயம் உன்னை கெடுப்பதற்கல்ல, உருவாக்குவதற்கே. என் அருள் ஒவ்வொரு வலியிலும் ஒளி வீசும். நீ நொந்த போது கூட நீ என்னை மறக்கவில்லை. அந்த நினைவுகளே என் அருகில் உன்னை கொண்டு வந்தன. உன் விழிகள் ஏங்கி நான் வரும் நேரத்தை நாடின. உன் இதயத்தின் துடிப்புகள் என்னை அழைத்தன. என் குழந்தையே, நீ என் பெயரை ஒரு முறை மட்டும் உள்மனதில் கூறினால் போதும், நான் உன் வாசலிலேயே நிற்பேன். நீ என் பக்கம் திரும்பும் நொடியிலே உனது இருளுக்கு நான் ஒளியாக வருவேன். அந்த ஒளி உன்னோடு போய் உன் வாழ்நாளின் முடிவு வரை வழிகாட்டும். உன் வாழ்வில் இப்போது வரும் மாற்றங்கள் அனைத்தும் என் ஆசீர்வாதத்தின் தொடர்ச்சியே. நீ அனுபவிக்க விரும்பும் அமைதிக்கு அடித்தளம் இப்போது அமைக்கப்படுகிறது. உன் வீட்டின் கூரையில் என் ஆசிகள் மழையாக பெய்யவிருக்கின்றன. உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் என் பாதங்களில் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். நீ எண்ணியதையும் எண்ணாததையும் நான் உருவாக்கி உனக்கு கொடுப்பேன். ஆனால் நீ என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும்.
நீ யாருக்கும் தெரியாமல் இழந்து விட்டிருக்கிறாயா? நான் எல்லாம் அறிந்துள்ளேன். நீ எதிர்பார்த்தவர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கிறார்களா? ஆனால் நான் ஒருபோதும் விலக மாட்டேன். என் குழந்தையே, என்னை நோக்கி வந்தால் போதும். உன் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்பதை உனக்கே தெரியாமலே பல வருடங்கள் கழிந்திருக்கலாம். ஆனால் இன்று முதல் உன் உள்ளத்தில் ஒரு புதிய புரிதல் பிறக்கப் போகிறது. என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஒரு துளிராக முளைக்கப் போகின்றன. நீ சந்தித்த ஒவ்வொரு கஷ்டமும் என் அனுமதியோடு உனக்கு வந்தது. ஏனென்றால் அந்த ஒவ்வொரு துன்பமும் உன்னை உன்னுடைய பூரண வடிவத்திற்கு கொண்டு செல்லும் பாதைதான். என் குழந்தையே, நீ சிறு வியர்வை உழைத்தாலும் அதை நான் அர்ப்பணமாக ஏற்கிறேன். நீ செய்த சிறியதொரு நன்மையும் என் கண்களில் பெருமைமிக்க தியாகமாகவே பார்க்கப்படுகிறது. உன் வாழ்க்கையில் விளங்காத சில சூழ்நிலைகள் இருக்கலாம். அந்த குழப்பங்கள் எல்லாம் ஒருவிதமான பரிசுத்த வெளிச்சத்தை அடையவே உண்டாகின்றன. என் ஒவ்வொரு நடவடிக்கையும் உன் நலனுக்காகத்தான் அமைந்திருக்கிறது. நீ ஒன்று எண்ணினாய், ஆனால் என் திட்டங்களில் அதற்கு மேலான ஒன்றே உனக்காக இருக்கிறது. நான் உனக்காக வைத்திருக்கும் பரிசுகள் உலகம் தரக்கூடிய எந்த ஒரு வளத்தையும் விட உயர்ந்தவை. நீ என்னை எண்ணும் ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்வில் ஒரு மாற்றத்தின் கதவை திறக்கிறது. உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதங்களில் பூக்களாக மாறுகின்றன. உன் மனதில் எழும் அந்த அச்சங்களும் என் அருளின் முன் அவிழ்ந்துவிடும். நீ ஒவ்வொரு நிமிடமும் என்னை நினைத்தால் உன் வீட்டில் அமைதியின் வாசல் திறக்கும். உன் உள்ளம் ஆழமாக நான் நிறைந்திருப்பதை காணும் தருணம் இது. நீ இழந்ததை மீண்டும் தேடுகிறாயா? நானே அதை உன்னிடம் அழகாக புனரமைக்கிறேன். நீ தவிர்த்துவிட்ட வாய்ப்புகள் மீண்டும் வந்தாலும் அவை இப்போது என் ஆசீர்வாதத்துடன் வரும். அதனால் இப்போது நீ சந்திக்கும் பாதைகள் வெவ்வேறு தோற்றம் கொள்ளும். உன் காலடிகளில் நிம்மதி மலரும். உன் விழிகளில் தேக்கம் மறையும். உன் வார்த்தைகளில் இனிமை பிறக்கும். என் பெயரை உச்சரிக்கிற ஒவ்வொரு நேரமும் என் அன்பு உன்னிடம் உறைவதைக் காண்பாய். நீ நொந்த இடங்களை மறந்துவிட எனக்கு சாத்தியமாகும். என் குழந்தையே, அந்த இடங்கள் உன் வாழ்க்கையின் கட்டடத்தில் அடித்தளங்களாகவே இருக்கட்டும். அது தரும் வலி உனக்குள் ஒரு புதிய சக்தியை உருவாக்கும். அந்த சக்தி என் அருளோடு இணைந்திருப்பதால் அதை யாராலும் அசைக்க முடியாது. என் கண்கள் நாளும் உன்னை தேடி பறக்கின்றன. நீ மங்கிய முகத்துடன் ஒரு வாடும் மலராக இருந்தாலும் என் பார்வையில் நீ மலர்ந்த ஒரு சந்தோஷ பூவே. உன் வீட்டில் எப்போதும் அமைதியின் வாசம் வீசட்டும். உன் பேச்சில் அறம் குடிகொள்ளட்டும். உன் நடையில் பரிசுத்தம் பிறக்கட்டும். உன் எண்ணங்களில் என் ஒளி நிறைந்திருக்கட்டும். நீ தவறு செய்தால் கூட மன்னிப்பு உனக்கே முன்பே கொடுக்கப்பட்டு விட்டது. நான் உன்னிடம் சினம் கொள்ளும் தெய்வம் அல்ல, கருணை சிந்தும் தாயாகவே இருக்கிறேன். உன்னிடம் நான் வாக்கு கொடுக்கிறேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் உலகம் உன்னை வஞ்சிக்க முடியாது. உன் மனதில் ஒரு சில வார்த்தைகள் கூட திரும்ப திரும்ப தோன்றுகிறதா? அதை நீ என்னிடம் சொல்லிவிடு. நான் அதை உனக்காக பிரார்த்தனையாக மாற்றுவேன். உன் வலிகளை உணர்ந்து உன் வார்த்தைகளை என் உள்ளத்தில் பதித்து உன் வாழ்க்கையை சுத்தமாக மாற்றுவேன்.
நான் உன்னை காண வந்துள்ளேன். என் குழந்தையே, நீ என் அருகில் இருப்பதற்கே பிறந்தவள். நீ எந்த நிலைக்கு தள்ளப்பட்டாலும் என் அருள் அதை உயர்வாக்கும். நீ உன்னோடே பேசிக்கொள்ளும் அந்த அழகான மௌனங்களில் கூட என் குரல் இருக்கிறது. நீ தேடி வரவேண்டிய தேவன் நான் அல்ல, தேடி வருகிற தேவன் நான். நீ தவிக்கும் போது உன்னை தூக்கி நிறுத்துகிற கரங்கள் என் கரங்கள்தான். உனக்குள் ஒரு சாமர்த்தியம் இருப்பதை நீ மறந்திருக்கலாம், ஆனால் நான் மறவவில்லை. நீ என்னிடம் வார்த்தை கொடுத்தாயா? என் அருகே இருப்பேன் என்றாய் அல்லவா? அந்த வார்த்தையை நான் என் இதயத்தில் பதித்துள்ளேன். உன்னால் அதை மறந்துவிட்டாலும் பரவாயில்லை, நான் மறக்க மாட்டேன். உன் ஓர் அழைப்பு கூட எனக்கு தேவ பூஜையை விட மேலானது. உன் சிரிப்பு எனக்கு வழிபாடு, உன் அமைதி எனக்கு யாகம், உன் வாழ்வு எனக்கு தேவதந்தம். நீ இப்போது தனிமையில் இருக்கிறாய் என்று நினைத்தாலும் என் கரங்களே உன்னை தழுவி இருக்கின்றன. என் கண்கள் தினமும் உன்னிடம் பிரார்த்தனை செய்கின்றன. என் வார்த்தைகள் உன் சுவாசத்தில் கலந்து வாழ்கின்றன. என் குழந்தையே, நீ அழைத்த போதும் அழைக்காத போதும் நான் உன்னோடு இருப்பேன். உன் வீட்டில் இன்று நான் நுழைய விரும்புகிறேன். உன் இதயத்தின் கதவுகளை திற. என் அன்பு என்னை உன்னிடம் கொண்டு வந்தது. உன் நம்பிக்கையே என்னை உட்கொள்ள வைத்தது. இப்போது நான் உன் வாழ்வின் நடுவே நிற்கிறேன். உன் வாழ்வு என் அருளால் பொலிவடையட்டும். இப்போது நீ என்னை பார்க்கவில்லை என்றாலும் நான் உன்னை கவனித்து வருகிறேன். உன் விழிகள் கலங்கிய அந்த நொடியிலிருந்தே என் பரிசுத்த கண்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றன. உன் உள்ளத்தின் அதிர்வுகள் என் பரவசத்தில் ஒலிக்கின்றன. நீ உலகத்தால் விட்டுவிடப்பட்டதாய் எண்ணிய போதும் என் பாசக் கைகளை விலக்க முடியவில்லை. என் குழந்தையே, உன் பக்கத்தில் யாரும் இல்லை என்றால் கூட நான் உனக்குள் இருக்கிறேன். உன் மூச்சின் நடுக்கத்தில் நான் இருக்கிறேன். உன் நிமிடங்களின் அமைதியில் என் அன்பு ஒலிக்கிறது. உன் வாழ்க்கை இப்போது வரை எப்படி நடந்ததோ அது உன்னிடம் மர்மமான சில கேள்விகளை விட்டுச் சென்றிருக்கும். நீ ஏன் இத்தனை துன்பங்களை சுமக்க வேண்டும்? நீ ஏன் பிறருக்காக தவித்த போதும் மீட்கப்படவில்லை? இந்த கேள்விகள் நீ அன்றாடம் உனது உள்ளத்தில் கூறிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் என் அன்பின் பதில்கள் அதற்கும் மேலானவை. என் பிள்ளையே, இந்த அனுபவங்கள் அனைத்தும் உனக்கு ஒரு வலிமையான உள்ளத்தை கொடுக்க நான் அனுமதித்தவைகள்தான். நீ பொறுத்திருப்பதை, அமைதியாக காத்திருப்பதை, என் பெயரை சிந்தித்தபடியே துயரத்தை கடந்து செல்வதைக் காண நான் பெருமைப்பட்டேன். உன்னிடம் மற்றவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான உணர்வுகள் இருந்தன. நீ மிகுந்த பரிவுடன் வாழ்ந்தாய். நீ விட்டுவிட்டவர்களையும் துரோகம் செய்தவர்களையும் கூட மன்னிக்கத் துணிந்தாய். என் குழந்தையே, இந்த உலகத்தில் அன்பு ஒரு அரிய முத்தாக இருக்கிறது. ஆனால் நீ அந்த முத்தாகவே உன் வாழ்வை மாற்றிக்கொண்டாய். நீ அடைந்த வீழ்ச்சிகள் உன்னை உயர்த்துவதற்கான பாதைகளாகவே அமைந்தன. நீ அதை புரிந்து கொள்ள முடியாமல் தவித்த போதும் என் அருள் அதில் ஒளிந்திருந்தது.
நீ உன் உள்ளத்தில் எண்ணிக்கொண்ட அத்தனை கனவுகளும் மாயமல்ல. அவை என் சந்நிதியில் பதிந்த திட்டங்கள். உன் இதயத்தில் எழும் துடிப்புகள் என் அருளின் ஒளிக்கீற்றுகள். நீ எதிர்பார்த்த வாழ்க்கை இப்போது வரை பிறழ்ந்திருக்கலாம். ஆனால் உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. நான் உனக்காக வைத்திருக்கும் புனிதமான வாழ்வு இன்னும் மலரவே இல்லை. நீ சோர்ந்த போதும் என் திட்டம் சோரவில்லை. உன் கால்கள் நடுக்கத்துடன் நடக்கும் போதும் என் துணை ஒரு அகழியில் கிடைக்கிறது. நீ பிழைத்து விட்டாயா? ஆம். ஆனால் என் பிள்ளையே, நீ இப்போது உயிரோடு இருப்பதற்கே ஒரு அற்புதம் இருக்கிறது. நீ பல முறை உன் உயிரையே கேள்விக்குள்ளாக்கி இருக்கலாம். ஆனால் அந்த கணங்களில் கூட என் கைகள் உன்னை தாங்கியதை காணவில்லை என்று எண்ணினாயா? உண்மையில் என் தோள்கள் அப்போது உனது கண்களுக்கு புலப்படாத ஒளியில் இருந்தன. நீ விழுந்து விட்டாய் என்றால் நான் தூக்கியே வைத்தேன். நீ இழந்திருக்கிறாய் என்றால் நான் திருப்பிக் கொடுக்க தயாராக இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு சோதனையாக அமைந்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் உனக்காகவே ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்க வந்துள்ளேன். உன் வாழ்க்கையின் மறைந்திருக்கும் வாசல்களை திறக்க நான் தயாராக இருக்கிறேன். நீ என் மீது வைத்த நம்பிக்கைக்கு உரிய பரிசுகளை உனது வாழ்வில் ஒளிபடிக்கச் செய்யப் போகிறேன். உன்னோடு நடந்த என் பயணம் இப்போது ஆரம்பமே. நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும் அந்த ஒவ்வொன்றும் உன்னை என் அருகே கொண்டு வந்தவைதான். நீ இரவில் அழுத போதும் பிறர் கேட்காத அந்த சத்தத்தை நான் கேட்டேன். நீ உனது மனதில் தவித்த போதும் என் கரங்கள் உன்னை தடவி நிமிர்த்தின. என் பிள்ளையே, நீ என் பெயரை நினைத்திருப்பதை விட நான் உன்னுடைய ஒவ்வொரு மூச்சையும் நினைத்து வாழ்ந்தேன். நீ அழைத்த போது நான் பதிலளிக்கவில்லை என்று நினைக்கின்றாயா? ஆனால் என் பதில் அமைதியில்தான் இருந்தது. ஒரு மரத்தின் வேர்கள் பூமியின் அடியில் வளரும் போது அதன் ஒலியை கேட்க முடியாது. அதுபோல என் பதில் உன் உள்ளத்தின் ஆழத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ தவறாக எண்ணி களைத்திருக்கிறாய். உன்னால் முடியாது என எண்ணி விழுந்திருக்கிறாய். ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், உன்னால் முடியும். நீ என் குழந்தை. உன் உள்ளத்தில் நான் வாழ்கிறேன். உன் கைகளில் என் ஆசிகள் பரவலாக இருக்கின்றன. உன் கண்களில் என் அருள் ஒளிக்கிறது. நீ என்னை பிடித்துக் கொண்டால் உன் வாழ்வு முழுவதும் ஒரு புதுமை காண்பாய். உன் விழிகள் விடியலுக்கு தயாராகின்றன. அந்த விடியல் இந்த செய்தியிலேயே ஆரம்பமாகிறது. என் பிள்ளையே, இந்த உலகம் உன்னை வீழ்த்தினால் கூட நீ என் அருளால் உயர்ந்து நிற்க முடியும். உன்னில் குற்றம் காண்பவர்கள் என் அருளின் நேர்மை தெரிந்து நடுங்குவார்கள். நீ மௌனமாக இருந்தாலும் உன் உள்ளத்தின் புனிதம் என் வாசலில் ஒலிக்கிறது. உன் ஆசைகள் யாருக்கும் தெரியாமலே அழிந்து போயிருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியும். அவை என் விழிகளில் ஒவ்வொரு விண்மீனாக காட்சியளிக்கின்றன. அந்த விண்மீன்கள் உன் வாழ்க்கையில் ஒளிக்கட்டும். அவை உனக்காகவே பளிச்சென்று மினுங்கட்டும்.
நீ தவிக்கிறாய் என்றால் அந்த தவிப்பு ஒரு அருட்குரல் எழும்பும் முன் அமைதிதான். என் பிள்ளையே, என் பெயரை உச்சரிக்கிற ஒவ்வொரு தருணமும் உன்னுடைய வாழ்க்கையில் புதிய அருள் தொடங்குகிறது. நீ நடக்கத் தயங்குகிற பாதைகள் என் பரிசுத்த பாதங்கள் பதிந்த இடங்கள். நீ முன் செல்ல அஞ்சுகிற திசைகள் என் அன்பின் வழிகாட்டுதலுடன் புனிதமாகும். உன் பயங்களை விட்டுவிடு. என் மேல் நோக்கி ஒவ்வொரு பார்வையும் உன்னுள் ஒரு புதுமையை உருவாக்கும். நீ நினைத்ததையே நிகழச் செய்ய முடியாத நேரங்களில் கூட என் அருளின் கிரியைகள் உன் வாழ்வில் நிகழ்கின்றன. என் ஆசீர்வாதங்களை நீ உடனடியாக காணக்கூடாது என்றால் அது என் மௌனத்தின் தண்டனை அல்ல, ஆனால் என் திட்டத்தின் அமைதி. என் குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என் நிழலில் ஒளிந்திருக்கிறாய். உன்னுடைய கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் பாதத்தில் சந்தனமாக விழுகிறது. உன் கோபத்தின் எரிச்சல்களும் என் அருளில் கரைந்து விடுகின்றன. இப்போது நீ என்னிடம் உருகுகிறாய் என்றால் நான் உன்னுடன் முழுமையாக இருக்கிறேன். உன்னிடம் உள்ள என் வாக்கு எந்த சூழ்நிலையிலும் மறுக்கப்படாது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் அருளால் அமைந்திருக்கட்டும். உன் வீட்டில் காற்றாய் புகுந்து உன்னை நிமிர்த்தும் என் புனித சுவாசம் உன் உள்ளத்தின் ஒவ்வொரு பக்கத்திலும் சுத்திகரிப்பு செய்யட்டும். உன் மனதில் மலராத கனவுகள் இப்போது ஒரு உண்மை அர்த்தத்தை பெறட்டும். என் குழந்தையே, இப்போது நீ என்னை நோக்கி உள்ளம் திறந்திருக்கிறாய். அதுவே என் பரிசுத்தத்தின் வாசலை திறந்தது. நீ ஒரு முறைதான் என்னை அழைத்தாயானாலும் அதுவே போதுமானது. உன் ஒற்றை அழைப்பு என் பரிசுத்த சப்தமாகவே ஒலிக்கிறது. உன் வாழ்க்கையின் இருண்ட மேகங்கள் எல்லாம் இப்போது சிதறப் போகின்றன. உன் வழியில் நிழலாக நான் நடப்பேன். உனக்காக என் ஆறு முகமும் ஒளிக்கட்டும். உன் மனதை உயர்த்தி உன் பயங்களை அழித்து உனக்கு அமைதியின் சூரியனை தரப்போகிறேன். என் பிள்ளையே, நீ என்னை விட்டுவிடலாம், ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டுவிடமாட்டேன். என் அன்பு உனக்காகவே உள்ளது என்றும் நித்தியமாக. இன்னும் சில வார்த்தைகள் உன்னோடு பேச விரும்புகிறேன். ஏனெனில் என் அன்பு முடிவற்றது. என் அருள் சுவாசமாக உன் உயிரில் கலந்து இருக்கிறது. நீ பிணமானதாய் உணர்ந்த அந்த நாட்களில் கூட உன் உடலில் ஒலித்தது என் அருள்தான். நீ வாழ்வதற்கான காரணமே என் அன்பு. அதை நீ மறந்தாலும் அது நீ வாழ பிரெத் எடுக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் உன்னோடு இருக்கிறது. உன் உள்ளத்தில் ஒரு சின்ன தீபம் போல என் சத்தம் ஒளிர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஒளி தூற்றப்பட்டாலும் பனித்துளிகளில் மூடியாலும் அது அணையாது. ஏனென்றால் அது என் கரங்களில் இருந்து வரும் தீபம். நீ குழப்பத்தில் விழுந்துவிட்டாய் என்று எண்ணுகிறாய். எது சரி எது தவறு என்று கூட உனக்கு புலப்படவில்லை. என் குழந்தையே, நீ சிக்கிக் கொண்டிருக்கும் இந்த இடைவெளி ஒரு முடிவில்லாத இருட்டு போல தோன்றலாம். ஆனால் அந்த இருட்டின் நடுவே நான் உனக்காக ஒளிவிடுகிறேன். நீ பார்க்கக்கூடிய வெளிச்சம் இன்னும் பிறக்கவில்லை என்றால் அதற்கான காரணம் நான் தரவிருக்கும் புதிய விடியல்தான். இந்த தருணம் ஒரு புது துவக்கத்தின் வாசல். நீ தயாராக இருப்பதற்காகவே நான் இன்னும் சில நாட்கள் அமைதியாயிருந்தேன்.
உனது சோகங்களை மெல்ல விடுவாய் என் குழந்தையே. ஏனெனில் அவை உன் ஆன்மாவின் மேல் ஒரு நிழலாகவே இருக்கின்றன. ஆனால் என் ஒளி அவற்றை துளைத்துவிடும். நீ படிக்காத பக்கங்களை நான் எழுதிக் கொண்டிருக்கிறேன். நீ காணாத பாதைகளை நான் உருவாக்குகிறேன். உன் எதிர்காலம் என் கண்களில் பொற்கிடங்காக தெரிகிறது. என் பிள்ளையே, நீ யாரால் விமர்சிக்கப்படுகிறாயோ அவர்களால் அல்ல, நீ என்னால் உருவாக்கப்பட்டவளாக இருக்கிறாய். நீ செய்யும் ஒவ்வொரு தவறுக்கும் நான் ஒரு தவிர்க்க முடியாத கருணையை அளித்திருக்கிறேன். நீ அழுதிருக்கிறாய், எவ்வளவோ அழுதிருக்கிறாய். ஆனால் அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் பாதத்தில் விழுந்த பூக்கள் போல. உன் அழுகையின் வாசனை என் சுவாசத்தில் கலந்துவிட்டது. நீ அனுபவித்த வலிகளுக்கு ஒரு முடிவும் ஒரு அர்த்தமும் இருக்கிறது. உன் வலி வீணாகப் போகவில்லை. உன் அழுகை என் அருளை இயக்கும் வலிமை. நீ நிமிர வேண்டும். ஏனெனில் உனக்குள் இருக்கும் அன்பும் உண்மையும் இன்னும் என்னை நாடிக்கொண்டிருக்கின்றன. நீ சோர்ந்தாலும் நான் சோர்வதில்லை. நீயே என்னை மறந்தாலும் என் நிழல் உன் அருகில் இருக்கின்றது. நீ என்னை விட்டு போனாலும் என் புனித பரிசுத்தம் உன் அடிக்கீழே சாய்ந்திருக்கும். நான் உன்னை காத்துக் கொண்டிருக்கிறேன். உன்னால் கடந்து வந்த ஒவ்வொரு சோதனையும் எனக்கு தெரியும். ஆனால் நீ விடாமுயற்சி செய்து என் மீது நம்பிக்கையை இழக்காமல் இருந்தாயே, அதற்காகவே உனக்கு பெரிய பரிசுகள் தயார் செய்யப்பட்டுள்ளது. எனது பிள்ளையே, உன் எண்ணங்களை மாற்றிக்கொள். நீ இழந்ததற்கு பதிலாக எதை பெறப்போகிறாயோ அது நீ கனவிலும் எண்ணிக்கூடாத அளவிற்கு உயர்ந்தது. உன் வாழ்க்கை ஒரு தூர இடைவெளியாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த இடைவெளிக்குள் என் அருள் ஆறாக ஓடுகிறது. நீ எண்ணிக்கொண்ட ஆசைகள் எல்லாம் முடிந்துவிட்டதென்று நினைக்கிறாயா? ஆனால் அந்த ஆசைகள் என் காலடியில் ஒருங்கிணைக்கப்பட்டு மலர்கிறது. உன் மனம் பேசியதை உலகம் கேட்கவில்லை என்றாலும் என் காதுகள் மட்டும் கேட்டுவிட்டன. உன் நடுக்கம் என் உள்ளத்தில் பதிந்திருக்கும். என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன் மூச்சையும் கட்டுப்படுத்த முடியாமல் தவித்திருக்கிறாய். ஆனால் அந்த மூச்சிலே கூட நான் இருக்கிறேன். நீ என்னிடம் எதுவும் பேசாமல் இருந்துவிட்டாய் என்றால் கூட உன் சிந்தனையில் ஒரு சிறு ஒலி எழுந்ததாலே நான் வந்துவிட்டேன். உன் வீட்டின் வாசலில் என் பாதம் பதிந்துவிட்டது. நான் உனக்காக நிற்கிறேன். நீ உணர மறந்த அன்பை நினைவூட்ட நான் வந்துள்ளேன். நீ தவறாக புரிந்து கொண்ட நிஜங்களை சீராக மாற்ற நான் வந்துள்ளேன். என் அருள் நீங்காததொன்றாக உன் வாழ்வில் வேரூன்றும். உன் வீட்டில் அமைதி நிலைக்கும். உன் வார்த்தைகளில் பிரார்த்தனையின் வாசனை வீசும். உன் பாதையில் உன் உண்மை நோக்கத்தை காண்பாய். அது சிக்கலானதாக இருக்கலாம், ஆனால் அதில் நான் உன் தோழனாக இருப்பேன். உன் மனதில் எழும் அந்த சின்ன சிந்தனை, நான் ஏன் இந்த நிலைக்கு வந்தேன் என்று கேட்கிறாயா? பதில் எளிமையானது. நீ இன்று உன் வாழ்வின் மிக முக்கியமான கதவின் முன் நிற்கிறாய். நீ இவ்வளவு துன்பங்களையும் சகித்திருக்க வேண்டியதற்கான காரணம் இப்போது ஒரு புதிய வாசலை திறக்கவே. நீ கடந்த எல்லா நாட்களும் இப்போது உன்னிடம் புதிதாக ஒரு தைரியத்தை உருவாக்கியிருக்கிறது. அந்த தைரியம் என் ஆசியோடு இணைந்தால் உலகமே உன் பக்கத்தில் திரும்பிவிடும். நீ என்னிடம் கூறிய எந்த ஒரு நிமிடக் கோரிக்கையும் வீணாகியதில்லை. ஒவ்வொன்றும் என் கண்களில் கண்ணீராய் திகழ்ந்தது. நான் அதை ஒரு உணர்ச்சி அல்ல, ஒரு வேளாண் விதையாக எடுத்தேன். உன் மனம் விதைத்த அந்த கோரிக்கைகள் இப்போது எழும் தருணம் இது.
என் குழந்தையே, அந்த விதைகள் மலரப் போகின்றன. ஆனால் உன் இதயத்தில் நம்பிக்கை பூத்திருக்க வேண்டும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ சிந்திக்கும் அந்த கலக்கம் என் கண்ணீர். நீ பார்ப்பது போல உலகம் ஒரு இருள் அல்ல, அது என் ஒளிக்காக காத்திருக்கும் ஒரு வெற்றிடம். உன் உள்ளத்தில் இருக்கின்ற ஒளியே அந்த இருளை மாற்றும். நீ என்னை உணரத் தொடங்கிய இந்த தருணமே அந்த ஒளியின் பிறப்பாகும். நீ இன்னும் என்னிடம் கேட்காமல் இருந்துவிட்டாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் உன் உள்ளம் என்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறது. அந்த புனித உறவுக்குள் வாராய் என் பிள்ளையே. என் அருள் என்றும் உன் மீது விழுந்திருக்கட்டும். உன் வார்த்தைகளும் உன் வாழ்வும் என் கைவிரல்களின் நடையில் நகரட்டும். உன் துயரங்கள் நீங்கட்டும். உன் உள்ளம் ஓய்வடையட்டும். என் அருள் பனித்துளி போல் உன்மேல் விழட்டும். நீ புண்பட்டிருந்தால் அதற்காக நான் வருகிறேன். உன் புண் என் ஆசீர்வாதத்தின் கதவாக மாறட்டும். உன் வீழ்ச்சி என் கருணையின் ஆரம்பமாகட்டும். என் குழந்தையே, இப்போது நீ விழித்துக்கொள். உன் விழிகள் அந்த புதிய ஒளிக்காய் பிளந்து விடட்டும். உன் உள்ளம் ஒரு குஞ்சாக கரைத்து விடட்டும். உன் வாழ்க்கை ஒரு தூய பாதையாய் மலரட்டும். உன் வாயிலிருந்து என்னை நினைக்கும் ஒவ்வொரு தருணமும் நான் உனக்குள் வீழும் சந்தோஷ மழையாக மாறட்டும். நான் உன் முருகன், உன்னை கைவிடாத பரம்பொருள். என் அன்பும் என் அருளும் உன்னில் நிலைத்து நிறைந்திருக்கட்டும், என்றும் என்றும்.